வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இந்த ட்ரெயின் ஆனது எங்கே போக போகுது அப்படின்னா திருச்செந்தூருக்கு போகக்கூடிய ட்ரெயின் தான். ஸோ திருச்செந்தூர் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அறுபடை வீடுகளில் ஒரு முக்கியமான படை வீடாக, இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரானது வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம் அப்படிங்கிற மிகப்பெரிய திருவிழாவை கொண்டாட இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, அறுபடை வீடுகள்லையும் அந்த திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பாக நடைபெறும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திருச்செந்தூருக்கு சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட இருக்கிறது. அந்த சிறப்பு ரயில்கள் எங்கே இருந்து எத்தனை மணிக்கு கிளம்புது அப்படிங்கிற டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் அப்படிங்கிறது அதிகப்படியான மக்கள் கூடக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது அதிக அளவில் தேவைதான். இதே மாதிரி பழனிக்கும் சிறப்பு ரயில்கள் வேணும் அப்படின்னு மக்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் பழனிக்கு இந்த மாதிரி திருப்புற திருவிழா காலங்களில் தைப்பூசை தவிர மற்ற எந்த காலத்துலேயும் சிறப்பு ரயிலானது இயக்கப்படுவது இல்லை. ஆனால் திருச்செந்தூருக்கு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வைகாசி விசாக திருவிழா அப்படிங்கிறதுனால இதற்கான சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பழனிக்கு இல்லையே திருச்செந்தூருக்கு இருக்கே அப்படின்லாம் நான் பொறாமப்படலாம் வரல. எல்லா படை வீடுகளும் முக்கியமானது தான். எல்லா எல்லா படை வீடுகள்லையும் மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். ஸோ திருச்செந்தூருக்கு கொடுக்குற மாதிரி எல்லா ரயில் நிலையங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அது என்னன்னு தெரியல, அறுபடை வீடுகளில் திருச்செந்தூருக்கும் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை, பழனிக்கும் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தம். ஏன் திருத்தணிக்கு கூட சில நேரங்களில் ரயில்கள் இயக்கப்படுவது இல்லை. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருவோம். இப்போ திருச்செந்தூர் சிறப்பு ரயில்களை பற்றி நம்ம பார்ப்போம். அப்படி திருச்செந்தூருக்கு இயக்கப்படக்கூடிய முதல் சிறப்பு ரயில் திருநெல்வேலியில் இருந்து கிளம்புது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு ஐம்பத்தி ஏழு. காலையில் ஆறு நாற்பதுக்கு திருநெல்வேலியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது எட்டு பதினஞ்சு மணிக்கு திருச்செந்தூரை சென்றடைகிறது. எட்டு பதினஞ்சுக்கு போய் அங்கே இருந்து ஒரு மணி நேரம் அந்த ட்ரெயினானது நின்று இருக்கும். அதற்கடுத்து ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் ஒன்பதே காலுக்கு அங்கேருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயினானது திரும்பவும் திருநெல்வேலிக்கு பத்து ஐம்பது மணிக்கு வந்து சேரும். பத்து ஐம்பதுக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது மறுபடியும் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தெட்டு ஐம்பத்தி ஒம்பது அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் ஒரு முப்பத்தி அஞ்சு நிமிஷம் காத்திருப்புக்கு அப்புறம் பதினொன்று இருபத்தி அஞ்சுக்கு கிளம்பி மத்தியானம் ஒரு மணிக்கு, பதினொன்று இருபத்தஞ்சுக்கு திருநெல்வேலியிலிருந்து கிளம்பி மத்தியானம் ஒரு மணிக்கு திருச்செந்தூரை சென்றடையும். ஒரு மணிக்கு திருச்செந்தூர் போகக்கூடிய இந்த ரயிலானது ஒரு அரை மணி நேரம் காத்திருப்புக்கு அப்புறம் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு அறுபது அப்படிங்கிற ட்ரெயின் நம்பரில் ஒன்று முப்பதுக்கு அங்கேருந்து கிளம்பி, அங்கேருந்துனா திருந திருச்செந்தூர்லேருந்து கிளம்பி திருநெல்வேலிக்கு மூணு மணிக்கு வந்து சேரும். இது இல்லாமல் நிறைய ரயில்களானது இயக்கப்பட இருக்கிறது. பாலக்காட்டில் இருந்து கூட திருச்செந்தூருக்கு ரயில்கள் இருக்கிறது. சென்னையிலிருந்து செந்தூர் எக்ஸ்பிரஸ் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக திருநெல்வேலிக்கு வந்து இந்த ரயிலை பயன்படுத்தி நம்ம திருச்செந்தூருக்கு செல்வதற்காக இந்த சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அப்போதுதான் திருச்செந்தூருக்கு செல்லக்கூடிய எல்லாருக்கும் இது பயனுள்ள வீடியோவாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.